இந்து இந்துத்துவ சக்தி வலுப்பெற வேண்டுமென்றால் இந்துக்கள் அனைவரும் ஒருங்கிணைக்கப்பட வேண்டும். அனைவரும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் உங்களுக்கு வேண்டிய. நான் Captain Baskar பேசுகிறேன். இதே ஒரு மாதிரி ஒரு காலகட்டத்தில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பதில் நான் மிலிட்ரியில் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். பஞ்சாபில் இருந்தேன். அப்போ மிகவும் இதை மாதிரி அடிதடியெல்லாம் சரயு நதியில் அடித்து அடித்து தூக்கி போட்டு ஆளுங்க நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அந்த சூழ்நிலையில் நான் சொன்னேன், என்னுடைய உயிரை கொடுத்தாலாச்சும் நான் அந்த கோயிலை நான் மீட்பேங்க, நம்ம ராமர் கோவிலை அப்படின்னு சொன்னேன். அப்போ தான் என் கூட சர்வீஸ் பண்ணியிருந்த யூபிக்கார் ஒருத்தர், ராம்விலாஸ் பாண்டியன் ஒருத்தர் சொன்னார், எங்கே காமெடி பண்ணுறீங்க, இது வரைக்கும் ஐநூறு வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் ஒன்றரை லட்சம் பேர் அந்த கோயில் வாசலில் இறந்துருக்காங்க பல நிகழ்வு நிகழ்வுகளில். நீங்கள் ஒரு ஆள் போய் நீங்கள் அப்படி என்னங்க செய்ய போகிறீங்க, அங்கே ஏகப்பட்ட பேர் இந்த மாதிரி தான் போராடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா அப்போ அந்த மாதிரி சூழலில் இருந்த கோவில் ஒரு அமைப்புகள் என்ன இன்னைக்கு ஒரு க சங்கராச்சாரியாராக இருக்கக்கூடியவங்க கூட, அது எந்த அளவுக்கு உயர் பதவி, அவங்கள கூட எந்த அளவுக்கு அடித்து அவங்களே தாங்க முடியாமல் அவங்க சிஷியருக்கு போனால் காப்பாற்றுறாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, என்னை அடி அடி எவ்வளோ வேணாலும் அடித்து எவ்வளோ வேணாலும் துன்புறுத்து அப்படின்னு சொல்லி அவங்களே இறங்கி நின்று போராடக்கூடிய கட்டத்தில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஊரில் இன்னைக்கு ஒரு மாற்றம் நிகழ்ந்திருக்கு அப்படின்னு சொன்னால் அதுக்கு காரணமானவங்க யார்? இதே மாதிரி காரணம் நம்ம தமிழ்நாட்டிலேயே நடக்கிறதுக்கு என்ன வாய்ப்புன்றதை தான் நம்ம பார்க்க போகிறோம்.
अहम आदित्यनाथ।
नहीं नहीं,
आपका काम है आपका काम है मंदिर में घंटी बजाना।
आपका
साधु भी रहिएगा, एमपी भी रहिएगा, है ना?
बाबा का सवाल है, ये मंदिर में पूजा करें, आप जाइए मंदिर।
प्लीज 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 प्लीज
இருபத்தாறு வயதான ஒரு எம்பி புதுசாக வந்தவரை எதிர்க்கட்சி தலைவர்களும் ஏன் லாலு பிரசாத், முலாயம் சிங் போன்ற மிகப்பெரிய தலைவர்கள் கூட நீங்கள் போய் கோயிலில் போய் மணியாட்டுங்க, உங்களுக்கெல்லாம் இங்கே வந்து அரசியல் என்னங்க செய்ய போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு
जाइए मंदिर में।
Ten years later.
இருந்தாங்க. ஆனால் பத்து வருஷம் கழிச்சு
मैं आदित्यनाथ योगी।
जो गर्मी दिखा रहे थे उस समय, गर्मी सबकी शांत हो गई।
பாபரின் மந்திரி மீர்பாயியால் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் பேரை கொன்று குவித்து கோவிலை கையகப்படுத்தினான். அதற்கடுத்து இதுவரை இரண்டு லட்சம் பேர் வரை உயிர் தியாகம் செய்த இடம். ஒருவன் மாற்ற நினைத்தால் மாற்ற.
திரு Ayodhya ஜனவரி ரெண்டாம் தேதி சரயு நதிக்கரையிலிருந்து பேசுகிறேன். அடியேன் தாசன் சுரேஷ். சரயு நதிக்கரையில் குளிக்க முடியாதவா, வயசானவா, முட்டி சரியில்லாதவாளுக்கெல்லாம் அது மேல் கரைக்கு மேலேயே ஆச்சரியமாக டேம் மாதிரி கட்டி இது ரொம்ப ரொம்ப தண்ணி பெரிய ராட்சச போரில் தண்ணியை வரவழைச்சி சரயு நதியிலேருந்து இங்கே அழகாக எல்லாரும் சுத்தமாக குளிக்கிறா. சேஃப்டி, ஆழம் கிடையாது, நல்லா சேஃப்டியாக தொட்டி மாதிரி குளிக்கலாம். எவ்வளோ அழகாக போகிறது பாருங்க எல்லாம்.
ശ്വാസം മുട്ടുന്നത് ശ്വാസം മുട്ടുന്നത്. ശബരിമലയിൽ ഇന്ന് വലിയ ഭക്തജനത്തിരക്കാണ് അനുഭവപ്പെടുന്നത്. ഫ്ലൈ ഓവറിൽ ശ്രീകോവിലിലേക്ക് ഇറങ്ങുന്ന സ്ഥലത്ത് അയ്യപ്പ ഭക്തർ തിങ്ങി ഞെരുങ്ങി നിൽക്കുന്ന ഒരവസ്ഥയാണ്. കുട്ടികളെ പോലും എൻ ഡി ആർ എഫ് സംഘവും പോലീസും ചേർന്ന് പുറത്തേക്ക് എടുക്കുന്ന കാഴ്ച കണ്ട് പലർക്കും ശ്വാസം മുട്ടുന്ന ഒരവസ്ഥയുണ്ടെന്ന് പറയുന്നുണ്ട്. കാരണം ഈ ഫ്ലൈ ഓവറിൽ ഈ പടികളിലേക്ക് ഇറങ്ങുന്ന ഭാഗത്ത് വലിയ തിരക്ക്, പലരും ഞെങ്ങി ശ്വാസം മുട്ടുന്നത്. ശ്വാസം മുട്ടുന്നത് പെട്ടെന്ന് വലിയ അപകടമാണ്. അത്തരത്തിലുള്ളൊരു സാഹചര്യമാണ് ഈ സന്നിധാനത്ത് ഇന്നുള്ളത്. പുതുവത്സരമായതിനാൽ ഇന്നലെ മുതൽ തന്നെ വലിയ ഭക്ത ജനത്തിരക്കാണ് സന്നിധാനത്ത് അനുഭവപ്പെടുന്നത്. പോലീസ് ഉദ്യോഗസ്ഥർ പരമാവധി ഈ തിരക്ക് നിയന്ത്രിക്കാൻ ഇടപെടുന്നുണ്ട്.
ഇന്ന് പുലർച്ചെ മൂന്ന് മുതൽ ആറ് വരെയുള്ള സമയത്ത് ഇരുപത്തിയേഴായിരത്തിലധികം അയ്യപ്പ ഭക്തരാണ് ദർശനം നടത്തിയത്. കുട്ടികളായിരിക്കും ഈ ഒരു ക്യൂവിലുണ്ടെങ്കിൽ ഏറ്റവും കൂടുതൽ ബുദ്ധിമുട്ട് അനുഭവിക്കുക. കുട്ടികൾക്ക് പ്രത്യേക ക്യൂ സമ്പ്രദായവും പ്രത്യേക ഗേറ്റുമൊക്കെ ഇവിടെ സ്ഥാപിച്ചിട്ടുണ്ട്. പക്ഷേ അതിൽ കൂടി വളരെ കുറച്ച് മാത്രമേ അയ്യപ്പ ഭക്തരും ഒപ്പം കുട്ടികളുമൊക്കെ ഇങ്ങോട്ട് വരുന്ന കാഴ്ച കാണുന്നുള്ളൂ. അല്പസമയം മുമ്പ് ഒരു കുട്ടിയെ വലിയ തിരക്കിൽ പെട്ട് അവരെ പോലീസാണ് അവരെ എടുത്തു മാറ്റിയത്.
சாமி சொல்லுங்க சாமி. ரொம்ப ரஷ் சாமி, முடியல, அதிகம் கூடுதல்.
കയറിയത് എട്ടരയ്ക്ക് വന്ന് കയറിയതാ, ഇപ്പൊ പന്ത്രണ്ട് മണിയായി. എട്ടരയ്ക്ക് വന്ന് ഇവിടെ കയറിയതാ.
പോലീസ് അയ്യപ്പന്മാർ ഉടൻ തന്നെ ഓടി വന്ന് ഇടപെട്ട് ഈ ക്യൂവിൽ തിങ്ങി ഞെരുങ്ങി നിന്നിരുന്ന പലരെയും ക്യൂവിന് പുറത്തേക്ക് എത്തിച്ചിട്ടുണ്ട്. പലർക്കും വെള്ളമൊക്കെ കൊടുക്കുന്നുണ്ട്. മകരവിളക്ക് തീർത്ഥാടന കാലം ആരംഭിച്ച ശേഷം ഇന്ന് ആദ്യമായാണ് ഇത്രയും വലിയ തിരക്ക് ഇന്ന് അനുഭവപ്പെടുന്നത്.
क्या गवर्नमेंट है అది? क्या गवर्नमेंट है ఇది?
ఎందుకు స్వామి? ఎద ఎద గవర్నమెంట్ ఎందుకు స్వామి? ఎత ఎందుకు? ఎద గవర్నమెంట్ ఎందుకు ఎతవారు? ఎందుకు మెయింటెనెన్స్ చేస్తారు సరిగా?
మెయింటెనెన్స్ కరెక్ట్ లేదు, లేదు మెయింటెనెన్స్ లేదు, మెయింటెనెన్స్ కరెక్ట్ లేదు.
ఎంత బేకారు కాలేకపోయారు స్వామి, ఎంత బేకారులైన స్వామి, ఎంత బేకారులైనా
के- केरला गवर्नमेंट अच्छा पूरा बेकार है। हाँ, कितना पब्लिक है ये, कितना पुलिस वाला है, क्या है? हाँ? ఇక్కడ కొంచెం సెట్ చేసి ఏడు పెట్టాలి.
ఏం మీకైనా పోలీసు అంత ఏం చేశాను? ఏం అంత ఎదవైనా? ఏం ముఖ్యమంత్రి అంత ఎద ముఖ్యమంత్రి అయింది కేరళకి?
वो केरला सरकार पूरा बेकार है, पूरा बेकार। रशिया है, पूरा नहीं, मेरे गांव हैदराबाद है, मिर्चल में।
இதே மாதிரி பாதுகாக்கப்பட்ட நிலையில் தென் இந்திய கோவில்கள், ஏன் சபரிமலை மட்டுமல்ல, கூட்டம் ஒரு காரணமே அல்ல. கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட்டு மக்களை மிகவும் பாடுபடுத்தி எந்தவித வசதி இல்லாமல் படுத்துகிறது. அதே மாதிரி தமிழக கோவில்களிலும், ஏன் உதாரணத்துக்கு மீனாட்சி அம்மன் கோயிலில் கூட சுற்றி பாருங்கள், ஒரு ஒன்றுக்கு ரெண்டுக்கு போகிறது கூட இடம் இல்லாமல் மக்களை பாடா படுத்துகிறாங்க. இந்த மாதிரி சூழலுக்கெல்லாம் மாற்று நிலை வர வேண்டும் என்றால் முக்கியமாக இந்த நடுநிலை இந்துக்கள், சரி பரவாயில்ல என்னமோ நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லி புரியாமல் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் இந்த நிலமை தான் நம்ம வரும். மக்கள் என்னைக்கு புரிய ஆரம்பிக்கிறீங்களோ அன்னைக்கு தான் வந்து மாற்று வரும். இன்றைக்கி பாலஸ்தீனத்தில் ஹாமாஸ்னாலும் சரி, இஸ்ரேலில் யூதர்கள்னாலும் சரி, எல்லாமே மதம் சார்ந்து. ஏன் இங்கிலீஷ்காரவங்க சவுதி அரேபியானா இஸ்லாமியர், பாகிஸ்தான்னா இஸ்லாமியர், நம்ம அமே அமெரிக்கா இங்கிலாண்டுன்னு சொன்னால் கிறிஸ்டின்ஸ், எல்லாரும் மதம் சார்ந்து தான் வச்சுருக்காங்க. அப்போ தான் அந்த நாட்டில் உள்ள வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பில் இருக்கும். இல்லாட்டினா இதே கஷ்டத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்க போகிறோம். ஆகவே அனைவரும் நம்ம ஓட்டு போட வேண்டியது யாருக்கு? நம்ம ஓட்டு போட வேண்டியது ஒன்லி நம்ம மதம் சார்ந்த இந்துத்துவவாதிகளுக்கு ஓட்டு போட்டீங்கன்னு சொன்னால் மாற்றம் வரும். அதுக்கு மாற்றத்துக்கு இன்றைக்கி வந்திருக்காரு பாருங்கள் யார் வந்திருக்காங்கன்ட்டு.
ஒரு நாள்
இதே மாதிரி இந்துக்களுக்கு மேம்பாடு அடையணும்னா எல்லோரும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஒரே ஒரு நாள் நீங்க ஒன் டே சிஎம்மா ஆனீங்கன்னா
அப்போ தான் இந்துக்களுக்கு சப்போர்ட்டாக.
எனக்கு இந்த நான் சொல்றதை நீங்க தயவு செஞ்சு மன்னிக்கணும் பிரதர்.
சொல்லுங்கண்ணா.
காரணம், இந்த ஒரு நாள் சிஎம்ல எல்லாம் நம்பிக்கை இல்லாத ஆள் நான். ஏன் நான் சொல்லிடுறேன். இப்ப நீங்க நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் வந்தோடனே வந்து முதல் கையெழுத்து மதுவை ஒழிச்சு கையெழுத்து போட்டுருவோம் அப்படின்னா, அதனால ஆயிரக்கணக்கான சூசைட் தமிழ்நாட்டில் நடக்கும். ஆயிரக்கணக்கான சூசைட், அடிக்ஷன் இருக்கும். ஒரு இருபதாயிரம் பேர் வேலை இல்லாம போயிருவாங்க. எனக்கு இருபதாயிரம் பேர் டாஸ்மாக்ல இருக்காங்க, டாப் டு பாட்டம். நான் எப்பொழுதுமே ஒரு டெசிஷன் எடுக்கும் பொழுதுங்க ரொம்ப யோசிச்சு எடுக்கிற ஆள். நிறைய பேர் சொல்லுவாங்க annamalai ரொம்ப ஃபாஸ்டா எடுப்பான், டக் டக்குன்னு எடுப்பான். ஸோ ஒரு டெசிஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி மக்களை தயார்படுத்தி, களத்தை தயார்படுத்தி, சில சூழ்நிலையை உருவாக்கி தான் அந்த டெசிஷன் எடுக்கணுங்க.
திமுகவை பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்குல ஐயா ஜெயகாந்தன் அவர்கள் எழுதியிருக்காங்க. ஜெயகாந்தன் அவர்கள் தமிழ்நாட்டில் அவர் வாங்காத விருது கிடையாது, இலக்கியம் சம்பந்தப்பட்ட உச்சகட்ட விருதெல்லாம் வாங்கினவர். அவர் திமுகவை பற்றி எழுதுனதை மட்டும் நான் படிக்கிறேன் கேளுங்க. திமுக என்பது ஒரு அரசியல் இயக்கம் அல்ல, அது மனித மரியாதைகளுக்கும் சமுதாய வளர்ச்சிக்கும் இந்திய நாகரிகத்திற்கும் நமது கலாச்சாரத்திற்கும் ஏற்பட்டிருக்கிற ஒரு பேரழிவின் அறிகுறி. திமுக என்பது ஊழலின் மூல வித்து என்று சொல்வது திமுக பற்றிய அதீத கணக்காகிவிடும். அது சமூகத்தில் ஏற்கனவே நிலவியிருந்த ஊழல்களின் மொத்த விளைவு, சமூக பலவீனங்களின் மொத்த சாரம். திமுக தனி மனிதனின் அழுக்குகளின் மொத்த வடிகால். அவர்கள் சக்தி பெற்று வளரலாம் அல்லது சரிந்து போய் கவலலாம், அதெல்லாம் வேறு விஷயங்கள். ஆனால் திமுகவின் தன்மைகள் ஒருபோதும் மாறாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு எப்படிப்பட்ட சத்திய வாக்கு பாருங்க. ஐயா ஜெயகாந்தன் அவர்கள் இன்னைக்கு இருபத்தி ஆறு நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகள் கழித்து ஜெயகாந்தன் ஐயாவுடைய புத்தகத்தை படிக்கும் பொழுது திமுகவை ஒரே வார்த்தையில சொல்லியிருப்பார்.
முப்பத்தி நாலு டிஃபென்ஸ் மினிஸ்டர் திரு annamalai அவர்கள் டிஃபென்ஸ் மினிஸ்டர் முப்பத்தி நாலு ரெண்டாயிரத்தி முப்பத்தி எட்டுல இருந்து ஆரம்பிச்சுன்னா ஒரு டைம் பிரைம் மினிஸ்டருக்கு நைன்டி நைன் பர்சன்ட்டுக்கு சான்ஸ் இருக்கு.
யாரு? டிஃபென்ஸ் மினிஸ்டர் ரெண்டாயிரத்தி சரி, இவரோட ராசி annamalai ஜாதகம் பிரதமர் ஜாதகம்,
எஸ், ராசி கிடையாது, அவர் ஜாதகத்தை சொல்றேன்.
annamalai ஜாதகம் பிரைம் மினிஸ்டர் யோகம் உங்களுக்கு.
ஆமா, பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இருக்கக்கூடிய ஜாதகம் அது. நீங்க வந்து சும்மாலாம் நம்ம வந்து பேச முடியாது.
bjp ல தெரிஞ்சு அனுப்பி விட்டுற போறாங்க.
இல்ல, நான் ஜஸ்ட் சொல்றேன், பார்த்ததுனால யதார்த்தமான உண்மையை தான் நான் சொல்றேன்.
சரி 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 சரி.
அதனால இந்த ஜாதகத்தை வரைக்கும் வந்து நீங்க முதல்வரா அப்படிலாம் சொல்ல முடியாது. தலைவர் செல்வி அவர்களே சொல்லியிருப்பாங்க, முதல் அதாவது இது வந்து விபரீத ராஜயோக ஜாதகம், யாரும் கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ஆமா.
காமராஜரை இழந்தோம், விஜயகாந்தை சூழ்ச்சி பண்ணி இழக்க வைத்து விட்டார்கள். இதே மாதிரி மீண்டும் மீண்டும் அற்புத தலைவர்கள் எப்போதாவது தான் வருவார்கள். அவர்களை நாம் இழக்க முடியாது. ஆகவே அனைவரும், அனைத்து மக்களும், வெறும் இந்துக்கள் மட்டுமல்ல, அனைத்து சார்ந்த மக்கள், ஏன்னா மாற்று மதங்களுக்கும் எந்தவித நல்லதும் செய்யலை, ஏமாற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால் அனைத்து மக்களும் ஒரு மாற்றத்துக்காக நீங்கள் எல்லாரும் வாக்களிக்கணும் என்று மிகவும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே நாம் இந்தியா முழுவதும் நமது வழிபாட்டு தலங்கள் இந்த சுபீட்சத்தை பார்க்கணும். சிங்கப்பூர் இல்லைங்க, பாரிஸ் இல்லைங்க, துபாய் இல்லைங்க, எப்படி நம்ம நாடு மாறிக்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். அப்போ ஏன்னா நம்ம கோவில்கள், நம்ம நாடே வந்து கோவில் சார்ந்த வளர்ச்சிங்க. நம்ம ராஜராஜ சோழன் என்ன சொன்னார், பெரிய திருக்கோயிலை கட்டினார். மருதுபாண்டி என்ன செஞ்சார்? காளையார் கோயிலை கட்டினாங்க, தஞ்சாவூர் கோயிலை கட்டினாங்க. இந்த மாதிரி கோவில் சார்ந்த வளர்ச்சி தாங்க நம்மளுக்கு உண்மையான வளர்ச்சியாக இருக்கும். அப்போ இதை மாதிரி நம்ம நாடு மாறுறதுக்கு அனைவரும் வந்து, அனைத்து இந்துக்கள் மட்டுமில்ல, அனைத்து மதத்தினரும் சப்போர்ட் பண்ணினா எல்லாரும் நம்ம கூடி வாழ்வோம், சேர்ந்து நிற்போம். வளர்ச்சிக்காக இந்த நல்ல செய்தியை காமிச்சிட்டு இதோடு முடிச்சுக்கிறேன். அதனால் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னு சொன்னால் இந்த மாதிரி செய்திகள் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கும், பாசிட்டிவான மெசேஜ் வந்துக்கிட்டு இருக்கும். இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இது ராமர் ஆண்டு மாதிரி உருவாகிக்கிட்டு இருக்கு. அதனால் அனைவரும் நம்ம ராமர் யாத்திரைக்கு போக போகிறோம். அதாவது திரேதா யுகத்தில் எப்படி வந்து நம்ம ராமர் கோவில் வந்து ராமருடைய ஆட்சி, ராமர் ஆட்சி பார்த்தாங்களோ அந்த மாதிரி பார்க்குறதுக்கு இருக்காங்க. அதுக்கு இலவச உணவு வசதி, இலவச யாத்திரை எல்லாமே வடநாட்டுக்கு Ayodhya வுக்கு போயிட்டு காசியெல்லாம் நம்ம சுற்றி பார்த்துட்டு வரப்போகிறோம். அந்த மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அனைவரும் உங்கள் பேரை நம்மளுடைய சேனலில் கொடுங்க. உங்களை எல்லாரையும் ஏறு அழைத்து போகிறதுக்கு அனைத்து ஏற்பாடும் பண்ண இருக்கோம். அதனால் நான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வேண்டியவங்களுக்கு பூரா இந்த வீடியோவை கொண்டு செல்லுங்கள். மிக்க நன்றி. Captain Baskar.